Friends, Thendrale Mella Pesu இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Paraman கலாமா வீட்டில் சாப்பிட உட்காரும்போது ரஞ்சிதத்தை பார்த்து Ilamathi ன்னு நினச்சி மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காங்க. இடையில இடையில சுதாரிக்கிறாங்க. இருந்தாலும் Ilamathi யோட நினப்பில் மாறி மாறி அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரஞ்சிதத்துக்கு குழப்பமாக இருக்குது. அதே நேரத்தில் கலாமாவும் அங்கே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கலாமா கிட்ட தலைவலி அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இப்போ கடைசியில் பார்த்தோம்னா தைலம்லாம் தடவி விட்டுட்டு அங்கேருந்து பார்த்தோம்னா த அப்படியே வந்து ப அப்படியே ஓடி பயந்துக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா Paraman அங்கேருந்து போயிடுறாங்க. ஆனாலும் ரஞ்சிதா வந்து கலாமா கிட்ட பேசினதுக்கப்புறம் ஏதோ கல்யாண ஆசை வந்துருச்சு, அது மாதிரி Ilamathi யை தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசும்போது இப்போ தான் கலாமா அவங்களோட வில்லத்தனத்தோடு பேசுகிறாங்க. அதாவது பரமனுக்கெல்லாம் கல்யாணம்லாம் கிடையவே கிடையாது, அவன் எப்பயுமே என்னோட அட அடிமை தான், நான் Ilamathi விஷயத்தை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அடுத்து கதை மேலே கதை அப்படிங்கிற மாதிரி நிறைய கதையை வந்து குபு குபு குபுன்னு கஜ கஜன்னு கொட்டுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு புது கதையை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பார்த்தோம்னா லீலா இருக்காங்கல்ல, வில்லி, அவங்க பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தவங்க இறந்து போனவங்களுக்கு அந்த திதிலாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா அங்கே வைக்கிற ஃபோட்டோவை பார்த்தா Ilamathi யோட ஃபோட்டோவாக இருக்குது. அதை பார்த்ததுமே அவங்களோட பொண்ணுங்க ரெண்டு பேர் இருக்காங்களா, மைனா நர்மதான்னு. அந்த நர்மதா நல்லவங்க, மைனா இருக்காங்களா, எல்லாருமே அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க, ஏன் Ilamathi ஃபோட்டோக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு. இப்போ இந்த விஷயத்தை கேட்கும்போது பார்த்தோம்னா அவங்க ஒரு புது கதை சொல்கிறாங்க. அதாவது லீலாவோட தம்பி வந்து இறந்து போனதுக்கு காரணமே வந்து Ilamathi தான், அவங்க தான் கொலை பண்ணிட்டாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி என்னமோ ஒரு பெரிய புது கதையை சொல்கிறாங்க. அவங்க பார்த்தா கழுத்தை கயிறு போட்டு தூக்கு போட்டு தொங்குற மாதிரி அந்த மாதிரிலாம் காட்டுறாங்க அந்த நெகட்டிவில். ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக் கதையை கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கதை ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. இந்த கதைலாம் வேணாம், உள்ளே கொண்டு வரவே தேவையில்லை, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கதை போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அடுத்து எலெக்ஷன் விஷயமாகவும் ஊர் திருவிழா விஷயமாகவும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கலாமா பார்த்தோம்னா இவங்க பரமன்ட்ட சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதை வச்சு ஒரு பெரிய கதை ஏதோ ஒன்று கொண்டு வர போகிறாங்க. ஏன்னா கலாமா என்ன சொல்கிறாங்கன்னா எந்த வ சம் வம்பு சும் தும்பும் சண்டையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ Ilamathi க்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா அப்போ சும்மா இருப்பாரா Paraman, அடித்து பறக்க விடுவார்ல, அப்போ அதில் தான் பிரச்சனை வரும்னு நினைக்கிறேன். அது ஒரு பக்கத்து இருக்கட்டும். இப்போ அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi சம்மந்தமாக யோசிச்சுக்கிட்டே பார்த்தோம்னா Paraman நடந்து வந்துட்டு இருக்காரு. கடையில் பார்த்தோம்னா ஸ்டாக் இல்லை, என்னென்னமோ குறையுதுன்னு சொல்லிட்டு Ilamathi ரொம்ப பரபரப்பாக கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் பார்த்தோம்னா Paraman வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி அதாவது கலாமா அந்த மினிஸ்டர் வந்தார்ல, அந்த நேரத்தில் நிறைய பேத்துக்கு புடவை கொடுத்தோம், வேறு கடையில் கொடுக்கறது பதிலாக நம்ம கடையிலேருந்து எடுத்து கொடுக்கலான்னு கொடுத்துட்டேன், நீ ஹாஸ்பிட்டலில் இருந்த அதோட காசு இந்தான்னு சொல்லி கொடுக்கும்போது இப்போ Ilamathi க்கு ரொம்ப சந்தோஷம். பரமனுக்கு நன்றி சொல்கிறாங்க, பரமனுக்கு கை கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரிஷிக்கு சொன்னாங்களா அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து நீ ரொம்ப ஸ்டைலாக போகணுன்னு. அவர் பார்த்தா ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இப்போ வராரு. வந்ததுமே பார்த்தோம்னா அதை பார்த்துட்டு பரமனுக்கு சரியான கோவம் வருது, காதில் புகலாம் வருது. இப்போ கடைசியில் பார்த்தோம்னா இந்த மாதிரி பொண்ணு பார்க்க போகிறாரு அப்படின்னதுமே சந்தனம் போட்டு இதெல்லாம் வைக்கிறாங்க. அதுக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா கை கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பரமனுக்கு இன்னுமே நல்லா கோவம் வந்துடுது. சரி இந்த ட்ரெஸ்ஸோட போக விட்ருவானா அப்படின்னு சொல்லிட்டு சட்டையில் குங்குமத்தெல்லாம் அப்படி தடவி விட்டு அந்த மாதிரி அது ஒரு மாதிரி காமெடி கலாட்டாவாக நடக்குது. எப்படி பார்த்தாலும் இப்போ வந்து Ilamathi வந்து ரொம்ப சந்தோஷமாக பேசுனதுனால ரிஷிக்கு ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாங்க. Paraman வந்து அந்த கோவத்திலே இருக்கிறாங்க. இப்போ நான் இந்த கல்யாண ஆசை வந்துருச்சு அப்படிங்கிற விஷயம் பேசும்போது உனக்கெல்லாம் யார் பொண்ணு கொடுப்பாங்களா, நீ ஏன் ரவுடி அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் கிண்டலுக்கு தான் சொல்கிறாங்க.
அதை கேட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா Paraman வந்து அப்படியே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. அப்படியே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அடுத்து பார்த்தோம்னா Ilamathi வீட்டில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. யாரோ மாஸ்க் போட்டுக்கிட்டு இப்போ Ilamathi கிட்ட பேச அதான் பயமுறுத்துற மாதிரி வந்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அந்த மாஸ்க் போட்டுக்கிட்டு வர்றதை பார்த்தா Paraman மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம் என்ன கலாட்டெல்லாம் நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.